இங்கே aadi kiruthigai அதுவும் முருகர் வந்து நம்ம வீட்டுக்கு வந்துட்டார். பிரியா பாருங்களேன், விளக்கெல்லாம் ரெடி பண்ணி 6 விளக்கு நெய் விளக்கு ஏற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டில் காலையிலேருந்து பூஜை பண்ணிவிட்டு இங்கே வந்துருக்குறாங்க. இப்போ நம்ம வீட்டில் சாமி கும்பிட்றதுக்கு பிரியாவும் அப்பாவும் 2 பேரும் சேர்ந்து பூஜை ரூம் ரெடி பண்ணாங்க. மாப்பிள்ளை வந்து மாங்காய் இலை கட்டினாரு. வெளியே கட்ட முடியல, ஆணி அடித்து கட்ட முடியலன்றதுனால பூஜை ரூமுக்குள்ளேயே நாங்கள் வந்து நிலவாசலை கட்டிட்டோம். பூஜை ரூம்லலாம் விளக்கு ஏற்றியாச்சு, எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு இப்போ நம்ம சமையல் என்னென்ன இருக்குது பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம சாமி கும்பிட்டுக்கலாம்.
இன்னைக்கு kiruthigai, aadi kiruthigai ஸ்பெஷலாமா இதெல்லாமே முருகன் ஸ்பெஷல்.
ஆமாம், ஊரில் பார்த்தீங்கன்னா 4 மணிக்கெல்லாம் எழுந்து இங்கேயும் எழுந்துட்டோம். ஆனால் அங்கே அது கூட இன்னும் முன்னாடியே எழுந்துக்குவாங்க. எழுந்துட்டு 6-7 மணிக்கெல்லாம் எல்லாருமே வந்து வீட்டுங்களை பூஜை பண்ணிவிட்டு ஊர் ஃபுல்லாக ஒரே சவுண்டு தான், அரோகரா அரோகரா முருகனுக்கு அரோகரான்னு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து காவடி லைனாக ஒவ்வொரு தெருவாக எடுத்து மோளத்தாளத்தோட ஊர் எல்லையிலேருந்து அப்புறம் எல்லோரும் ஒன்றா சேர்ந்து போவோம் நடந்து. அப்புறம் இந்த காவடி எடுத்துன்னு வரும்போது எல்லாம் அவங்க அவங்க வாசலில் லைனாக படுத்துருவோம். அந்த ஒரு கோயில் பெருமாள் கோயில் இருக்கும். அப்புறம் அந்த காவடி எடுக்கிறவங்களாம் தாண்டி வருவாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் கிராமத்தில். அதுவும் நம்ம ஊர்லலாம் திருத்தணி பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா சொல்லவே வேணாம், காவடி அந்த அளவுக்கு விசேஷமாக ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வீட்டில் வந்து நானும் இன்றைக்கி 5 மணிக்கெலாம் எழுந்து குளிச்சுட்டு, ஏன்னா நேற்றெல்லாம் அப்பாவுக்கு வேலை, வீடு க்ளீன் பண்ணுறது எல்லாமே இருந்தது, எல்லாம் முடிச்சுட்டு ஒரு நாள் முன்னாடியே நம்ம பண்ணுறதுனால அடுத்த நாள் செய்யறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது நமக்கு. இப்போ நம்ம என்னென்ன சமைச்சிருக்கிறோம் ஆடி கிருத்திகைன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், சுட சுட சாதம் முருகருக்கு, கத்திரிக்காய் சாம்பார். இன்றைக்கி வந்து வெறும் கத்திரிக்காய் சாம்பார் தான். ரசம், சக்கரை பொங்கல், ஜவ்வரிசி சேமியா பாயசம், அவரைக்காய் தேங்காய் போட்டு பொரியல், கொத்தரங்காய் வேர்க்கடலை போட்ட பொரியல், வாழைக்காய் வறுவல் செஞ்சுருக்கிறோம், உளுந்து வடை, கடலப்பருப்பு வடை. இன்றைக்கி என்னது முருங்கைக்கீரை கிடைக்கல பிரியா, நானும் ட்ரை பண்ணேன்.
இன்னொன்று மிஸ்ஸிங், முருங்கைக்கீரை பொரியல் செய்யவே இல்லை. அப்படியா? கிருத்திகைக்கு எப்பவுமே பண்ணுவீங்கல்ல, முருங்கைக்கீரை கண்டிப்பா வைப்பாங்க.
ஆமாம், முருங்கைக்கீரை கிடைக்கல. ஆனால் எங்கள் ஊர் பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் தழுவு போடுவோம். அது தழுவு வேணாம் வேணான்றாங்க. எங்கள் வீட்டுக்காரர் சைடில் வந்து மாமியார் வீட்டில், அம்மா, ஆமாம், அம்மா வீட்டு சைடில் ஆடி கிருத்திகைனாவே தழுவு வாழை ஃபுல்லாக போட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும், நல்லா சாப்பிடுவோம்.
உங்க மம்மி வீட்டு சைட்ல இல்ல, உங்க மாமியார் வீட்டு சைட்ல போடுறது இல்ல, அதனால.
ஆனால் வெங்கடேஷ் பெருமாளுக்கு மட்டும் தான் தழுவு போடணும்னு சொல்லிட்டு இப்போ நான் போடுறதே இல்லை. ஏன்னா மாமியார் வீட்டில் எப்படி செய்கிறாங்களோ அப்படி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை விட்டுட்டேன். இன்றைக்கி ஆடி kiruthigai நம்ம வீட்டில் வந்து இதுதான். இப்போ போய் நம்ம இலை போட்டு சாமி கும்பிடலாம்.
6 விளக்காமா?
ஆமாம்
நெய் விளக்கு தான் போடணுங்களா?
ஆமாம், முருகருக்கு 6 விளக்கு தான். 6 முகன்றது, 6 முகன்றது அதுதான்.
6 முகம்.
எங்க அம்மா நைஸா ஜல வாங்கிட்டாங்க. ஏன் தெரியுங்களா? அப்பப்போ எங்க அம்மா குழப்பமாயிடும், ஏன் எந்த பக்கம் போடுறது அப்படின்னு. எங்க அம்மாவுக்கு அது மட்டும் எப்பவுமே மறந்து போகுதா இல்லை கன்ஃபியூஸ் ஆயிடுதான்னு தெரியல.
ஏ உக்கா.
ஆமாவா இல்லையாப்பா? பல வாட்டி அவங்களுக்கு வந்து எல்லாம் ஞாபகம் வச்சுட்டாலும் இது ஒண்ணு மட்டும் அவங்களுக்கு எப்பவுமே சொதப்பும்.
அது மாறும். வெத்தலை பாக்கு பழம் வைக்கிறது மாறும்.
இப்போ நான் கரெக்டாக இருக்கிறதாப்பா?
ஆ, கரெக்ட்.
அரோகரா
அரோகரா அரோகரா அரோகரா
அரோகரா அரோகரா அரோகரா.
மணி அடிக்கணும்.
அரோகரா அரோகரா.
அரோகரா அரோகரா.
நம்ம சிறப்பாக பூஜாலாம் முடிஞ்சுதுங்களா முருகருக்கு?
ஆமாம், ஆடி kiruthigai பூஜை முடிஞ்சது. என்ன ஒன்று, திருத்தணி முருகனை போய் பார்க்கலையே அப்படின்னு தான் ஒரு வருத்தம்.
ஆ சரி, அடுத்த வருஷம் போயிடலாம் விடுங்க. கூட்டு போயிடாம்பா. ஏன்பா கூட்டு போகல நீ திருத்தணி?
போன வருஷம் அடிக்கிறதுக்கும் முன்னே போயிட்டு வந்தோம்.
ஆ
அப்போ தான்
ஆமாம்,
மா உனக்கு தெரியுமா, போன வருஷம் நம்ம கோயிலுக்கு போயிட்டு வந்து அந்த
தப்பெல்லாம் பண்ணியிருந்தாங்க.
வந்து இன்னைக்கு வந்து நம்ம வந்து இந்த முருகரை சாமிக்கும் நம்ம திருத்தணி கோயில் வந்து பின்னாடி வீடியோவும் பார்க்கலாம்.
வீடியோலாம் அப்படி அப்படியே இருக்குது, பிரியாலாம் போட்டே முடிஞ்சிச்சு. கொஞ்சம் வீடியோ எடுத்துகிட்டு வந்திருக்கோம்.
ஆமா, போன வருஷம்
இல்லை,
ஏற்கனவே போயிட்டு வந்தது இருக்கு.
நாங்க கரெக்டு, ஒரு வருஷம் ஆச்சுன்னு போகல கோயிலுக்கு.
அடுத்த வாரம் நான் கோயிலுக்கு போக போகிறேன், குலதெய்வ கோயிலுக்கு போக போகிறேன். அடுத்த வாரம் குலதெய்வ கோயிலுக்கு போக போகிறது இல்லை, அப்போ போயிட்டு திருத்தணி முருகரையும் பார்த்துட்டு வந்துடுவோம்.
சரி போய் பார்த்துடலாம்.
போன வருஷம் பார்த்தீங்கன்னா மேரேஜ் ஆன புதுசுல குலதெய்வ கோயிலுக்கு கூட்டு போகும்போது அப்படியே போயிட்டு வந்தோம்.
புதுசில் போயிட்டு அப்படியே முருகர் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம்.
சரி, இந்த வீடியோட எண்டில் முருகர் கோயிலை சுற்றி காட்டுவோம்.
முருகர் கோயில் வந்து பாருங்க, நம்ம திருத்தணி முருகர் வந்து பாருங்க, ரொம்ப விசேஷமான முருகர்.
கொஞ்சம் கொஞ்சம் எடுத்திருக்கோம்.
சூப்பராக எப்படிங்கிறார் பாருங்க, எப்படி வெள்ளி தேவனாடு எப்படி உட்காந்துக்கிறார் பாருங்க. கண் கொள்ளா காட்சியாக இருக்கும் முருகர் பார்க்கறதுக்கு. அவ்வளோ நல்லா இருக்கும். அந்த திருத்தணிக்கு போனோம்னாவே எல்லா கோயிலில் இருக்கிற முருகருக்கு போனாலும் ரொம்ப நல்லா இருக்கும். ஆனால் திருத்தணி முருகர் என்னமோ தெப்பெல்லாம் விடுவாங்க பார்த்தீங்களா 3
அது அது
இவர் வந்து
நாள்.
மெயின் கிடையாது, அது ஒரு சொந்த ஊர் உணர்வு.
அதுதான், அதனால தான் அப்படி பேசுறாங்க.
இல்லை, காவடியும் எல்லா ஊரும் கூட அங்கே
சொந்த ஊர் உணர்வு.
சந்தோஷம்.
தானே அதிகமாகவே எடுப்பாங்க.
ஆமாம், அங்கே எடுப்பாங்கன்னா ஏன்பா ஆந்திரா கர்நாடகா எல்லா பக்கம்ந்து வராங்க
ஆமாம்,
ஆந்திரா காவடி தான் 100% வருவாங்க.
அதிகம்.
ஆந்திரா காவடி
ஆ
கர்நாடகாலேருந்து கூட வருவாங்க. ஆனால் இப்போல்லாம் என்ன ஆச்சுன்னா அங்கங்கே முருகர் கோயிலை செலுத்த
இங்கே வராங்க.
அப்படி பண்ணிடுறாங்க.
ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ முன்ன மாதிரி எடுக்கிறவங்க எடுக்கிறாங்க.
இல்லை, பரம்பரையாக எடுத்துங்கிறவங்க இன்னும் இப்போ பெங்களூரில் இவங்க அண்ணால ஒருத்தர் இருக்கார் மூர்த்தின்னு, இன்றைக்கி வரைக்கும் வருஷம் வருஷம் வந்தால் திருத்தணி வந்தால் அந்த காவடி எடுப்பார்.
ஆமாம், திருத்தணிக்கு தான் வருவாங்க. அந்த மாதிரி எடுக்கிறவங்களும் எடுக்கிறாங்க.
ஆனா அம்மா சொன்னதுதான் ஞாபகம் வந்துச்சு. காவடி ஊர்ல இருந்து எடுத்துட்டு போகும்போது ஓடி போய் ஓடி போய் எல்லாம் படுத்து படுத்து.
இந்த முருகர் நல்ல மாதிரியே எங்களை அடுத்த வருஷம் ஊரில் போயிட்டு காவடியெல்லாம் எடுக்கிறதெல்லாம் வீடியோ எடுத்து போகிறதுக்கு அழைக்கணும். அந்த நேரத்துக்கு நாங்கள் அங்கே போகணுன்னு ஆசை, பார்க்கலாம் அடுத்த வருஷம்.
Okay, bye.